Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வாரம் இன்னொரு படமும் நம்ம பார்த்தோம். அந்த படம் தான் உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு திரைப்படம்னு சொல்லலாம், மின்மினி. அந்த படத்தையும் கொஞ்சம் தாமதமாக தான் நம்ம வந்து ரிவ்யூ பண்ணுறோம். ஏன்னா இப்போ தான் நம்ம இந்த லைவ் தமிழ் சினிமாவில் முதல் முதல்ல ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இனி தொடர்ந்து படங்களை அங்கே பார்த்த கையோடு உங்களுக்கு வந்து பேசி கொடுத்துட்றோம். Live Tamil Cinema முதலாளி சொல்ல சொன்னார், என்ன லைவ் தமிழ் சினிமாவில் இந்த மின்மினி படத்தோட விமர்சனம். மின்மினி பேரே சும்மா பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த படத்தை இயக்குனவங்க பேரை கேட்டால் இந்த படத்தில் இன்னும் எதிர்பார்ப்பு கூடும். ஏழு, பூவரசம் பிபி, இன்னும் சில்லு கருப்பட்டி, இந்த படங்களெல்லாம் இயக்குன ஹலிதா சலீம் அவங்க தான் இந்த படத்தோட இயக்குனர். அந்த எதிர்பார்ப்போடு தான் நம்ம படத்துக்கு போனோம். அது இல்லாமல் AR ரஹ்மானோட மகள் அவங்க தான் இந்த படத்துக்கு இசையமைப்பாளர். இன்னும் கூடுதல் எதிர்பார்ப்பு. இது இல்லாமல் இந்த படத்தை வந்து இவர்கள் சிறுவர்களாக இருக்கப்போ எடுத்துட்டு அந்த சிறுவர்களே பெரியவர்களான பிறகு இந்த படத்தை எடுக்கணும். ஒரு 7-8 வருஷம் காத்திருந்து இந்த படத்தை எடுத்ததா சொன்னாங்க இந்த படத்தோட இயக்குனர் ஹலிதா ஷியாம். அது வந்து உண்மையாக ஒரு வித்தியாசமான முயற்சின்னு தோணுச்சு. ஆனால் படம் பார்க்குறப்ப அது ஒன்றும் பெரிய எஃபெக்டை கொடுக்கல, அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். இந்த படத்தில் வந்து கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு ஒரு மீது ஒருத்தர் நம்ம வந்து பகைமை வர்றது எதனால்? அங்கே அன்பு இல்லாதது தான், அதனால தான் பகைமை வருது. அன்பை காட்டினோம்னா பகைமை காணாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறைபொருளாக அந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதை விடுங்க. இந்த படத்தோட ஒரு 2 லைனில் கதை சொல்கிறதுனா, இந்த படத்துக்கு வந்து ஒரு ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஏரியாவில் மலைவாச ஸ்தலத்தில் போர்டிங் ஸ்கூலில் படிக்கிற பசங்க சபரி கார்த்திகேயனும் பாரி, இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா படிக்கிற பசங்க. பாரிக்கு சபரி மீது லைட்டாக பொறாமல், ஏன்னா சபரி கொஞ்சம் சிகப்பாக ஒரு மாதிரி இருப்பான் அப்படிங்கிறனால இவர் கொஞ்சம் கருப்பாக இருக்கார். சபரி பாரியை அடிக்கடி கிண்டல் கேலிலாம் பண்ணுறாப்புல. ஆனாலும் சபரிக்கு வேணுங்கிறதெல்லாம் பாரி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாப்புல. இப்போ ஒரு நாள் ஸ்கூல்லேருந்து ஒரு டூர் எக்ஸர்ஷனாக ஏதோ சொல்லுவாங்களே, அதை அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போகிற இடத்துல ஒரு விபத்து, அதில் பஸ்ஸு தீப்பட்டுது. அங்கே நண்பன் ஏற்கனவே வந்து அந்த சபரி வந்து ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்கான். அவனை அதுக்குள்ளே நட்பானதுனால அதை கூப்பிட்டு வரணும்னு எல்லாரும் கூப்பிட்டு வராங்க. அவன் பஸ்லேயே மாட்டிக்கிறான். அவனை காவந்து பண்ண பாரி உள்ளே இறங்குறாரு. அவனை தூக்கி வெளில போட்டு இவர் குதிக்கிறாரு. பஸ் பயங்கரமாக பற்றிக்குது. இவர் ஒரு கல்ல ஒரு பைப்பில் மண்டை அடிபட்டு ஸ்பாட் அவுட்டு, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாங்க, அவுட்டுன்றாங்க. இப்போது தான் உயிரை காவந்து பண்ண வந்து அவன் இறந்து போயிட்டானு இந்த நண்பனுக்கு கில்ட்டியாக இருக்குது. அது முதல் அவனுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், இவனுக்கு பிடிச்சதெல்லாம் விட்டுட்டு, இவனுக்கு ஓவியம் வரைய பிடிக்கும், வேறு என்னெல்லாமோ பிடிக்கும், அதெல்லாம் விட்டுட்டு அவனுக்கு பிடிச்ச பைக் ரேஸு, ஹார்ஸ் ரைடிங் இதெல்லாம் இறங்கி செய்கிறாப்புல. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நண்பனோட வாழ்க்கையை அவன் வாழ முடிவு பண்ணுறான். ஒரு நாள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு புதுசாக எஸ்தர்னு ஒரு பொண்ணு வருது. அந்த பொண்ணு இவனை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. இவங்க அவன் கூட இவன் இப்படி தனிமையாக இருக்கிறத பார்த்து இவன் கூட நட்பு ஏற்படுத்திக்க நினைக்குது. ஆனால் அவன் நட்பை ஏற்படுத்திக்காமல் ஒரு நாள் ஓடி போயிடுறான் ஸ்கூலை விட்டு. ஒரு 7-8 வருஷம் கழித்து இவன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு தேடி கண்டுபிடிச்சா இவன் இமாச்சல் லடாக் பகுதியில் இருக்கான், பைக் ரேசராக இருக்கான். அங்கே போகுது அந்த பொண்ணு, அதுவும் பைக் ரேசராக மாறுது. இவன் கூட பைக்கில் அந்த டூர் போகிறது, அந்த பைக்லேயே ட்ராவல் பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு விருப்பத்துக்கு இது பண்ணி இவன் கூட அப்படி இப்படி நட்பை ஏற்படுத்திக்கிட்டு இவனோட ஐக்கியமாகுது. போகிற இடத்துல ஒரு நாள் ஏன் இந்த பொண்ணு அவனை தேடி போகுது, ஏன் அவன் கூட ஐக்கியமாகன்னு நிற்கிது, கிளைமாக்ஸில் நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை டைரக்டர் எடுத்துரைக்கிறாங்க. அதுதாங்க அன்பு, பாசம். இவன் இத்தனை நாள் யாருக்காக ஏங்குனானோ அவன் அந்த அம்மா ரூபத்தில் வரான். எப்படி வந்தான், ஏன் வந்தான், என்ன அப்படிங்கிறது அந்த படத்தோட கதை. இந்த படத்தை வித்தியாசமாக செய்கிறேன்னு சொல்லி நிறையா கலிதா அவங்க வந்து முயற்சித்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட இடைவேளைக்கு அப்புறம் ஃபுல்லாக இமாச்சலில் பனிப்பிரதேசம், மலைப்பிரதேசம் இங்கே தான் எடுத்திருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. 21 நாட்கள் அங்கே வந்து பயங்கர கஷ்டப்பட்டு எடுத்ததாக சொன்னாங்க. அதெல்லாம் வந்து உண்மையாக இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சர் வச்சு பண்ணுற டைரக்டரால் தான் முடியும். அதை அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த எஸ்தருக்கு ஏன் இதே மூச்சு அடிக்கடி வருது, அவளுக்கும் இவனுடைய பழைய நண்பனுக்கும் என்ன சம்மந்தம், அதை சஸ்பென்ஸாக கொண்டு வந்து முடிக்கிற இடம் பிரமாதமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளை ஆச்சரியத்தின் உச்சத்துக்கே அழைச்சிட்டு போகிறது வந்து இயக்குனர். அவங்க காட்டுற அந்த சீன்ஸ்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் நாம் வந்து பார்த்திராத விஷயங்கள். அதுவும் இமாச்சலில் எத்தனையோ படங்கள் படமாக இருக்குது, நான் இவ்வளோ டீட்டெயிலாக யாரும் பண்ணல. அதே மாதிரி மியூசிக் போட்டுருக்க கஜிதா அவங்க சொல்லணும். இந்த படத்தில் நடிச்சிருக்க அந்த பசங்க எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. எஸ்தர், பாரி, சபரி எல்லாருமே. ஆனால் இவங்களை சேர்த்து வைக்கிற கேரக்டரில் சிந்துன்னு ஒரு அம்மா வராங்க. அந்த பெண்மணியும் சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே அந்த பொண்ணும் அந்த பையனும் கிளைமாக்ஸில் பேசுகிற அந்த வசனம் ரொம்ப திருப்பு முனை இந்த படத்துக்கு. அதை சொல்லி தான் ஆகணும். அந்த சிந்து கதாபாத்திரம் பெங்களூர்லேருந்து இவங்களை சேர்த்து வைக்கிறதுக்காக வர்ற அந்த கேரக்டர் பைக் சவாரியிலே வந்து இவங்களோட இணையிறது ஆனால் எதிர்பார்க்காதது சிறப்பாக இருக்குது. எல்லை பகுதி, நம்ம இந்தியாவோட எல்லை பகுதியில் மிக உயர்ந்த மலை மேலே மொத்த படப்பிடிப்பில் பாதி படப்பிடிப்பு அங்கே நடந்திருக்குது. எப்படி தான் அதெல்லாம் வந்து பண்ணாங்களோ தெரியல. இல்லை கதிஜா ஏஆர் ரஹ்மானோட மகளோட மியூசிக் மெலோடி பாடல்களை அள்ளி வழங்கியிருக்கிறாங்க. முழுக்கவே நட்பு அன்பு பற்றிய படங்கிறனால மெலோடிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. கலிதா சமீம் வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் இரண்டாம் பாதியில் ஏதோ சில குறை தென்படுவதனால இந்த மின்மினியை நாம் வந்து இவங்களுடைய முன்னடிய படங்களான ஏழை சில்லுக்கருப்பட்டியோடு ஒப்பிட முடியாது. ஆனாலும் நீங்கள் விரும்பி போனால் இந்த படம் உங்களை வந்து எந்த விதத்துலேயும் அப்செட் பண்ணாது. அதுக்கு மட்டும் நம்ம கேரண்டி சொல்லலாம். இந்த படத்தை கிருஷ்ணாவும் இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் மனோஜ் பரமஹம்சாவும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. மனோஜ் பரமஹம்சா எப்போதுமே லலிதாவோட படங்களில் இணை தயாரிப்பாளராக இருப்பார். இதுலேயும் அப்படியே பண்ணியிருக்கிறாரு. மொத்தத்தில் இந்த மின்மினி சில இடங்கள்ல இல்லை, பல இடங்களில் மின்னி இருக்குது. சில இடங்களில் கும்முரட்டலில் நம்மளை கும்மாங்குத்து குத்துது. அதையும் சொல்லி தான் ஆகணும். மொத்தத்தில் மின்மினி பார்க்கலாம், ரசிக்கலாம். இது R.S Karthik பத்திரிகையாளராக என்னுடைய மதிப்பெண் ஒரு 6.5 மதிப்பெண் 10க்கு அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.